கோயிலுக்கு பண்ற தர்மம் கூட இல்ல சாமிக்கு பண்றது பத்து ஏழைகளுக்கு பண்ணுங்க, முடியாதவங்களுக்கு பண்ணுங்க.
ஐயா எப்படி இருக்கீங்க?
ஐயா நல்லா இருக்குங்க ஐயா. நான் ஆ
நல்லா இருக்கீங்களா? உங்களை எதுக்கு இப்போ நான் வர சொன்னேன்னா, அன்னைக்கு பார்த்தேன், உதவி பண்ணேன், எனக்கு மனசு கேட்கல.
ஆ ஆ
ஒரு ரெண்டு பொம்பளை பிள்ளைங்களை பிரிஞ்சு நீங்க ரெண்டு பேரும் ஃபீல் பண்ணி பேசுனது உங்களுக்கு இப்போ உங்க பிள்ளைங்களோட நான் சேர்க்கணும்னு என்னோட ஆசை.
ஆமாங்கய்யா.
நீங்க இங்க ரோட்ல இருந்து சிக்னல்ல இருந்து பெருமைன்றது எனக்கு பிடிக்கல.
ஆமாங்கய்யா.
ஏன்னா கண்ணு தெரியாது, அதுக்காக நீங்க எடுக்கிறீங்க.
ஆமாங்கய்யா.
ஆனா இப்ப இவங்களால உழைக்க முடியும்னு நீங்க சொல்றீங்க.
ஆமாங்க.
உங்களுக்கு நான் ஏதாவது பண்ணி தரணும். உங்க வீட்டுல இருந்து என்ன பண்ணா நீங்க பொழைப்பீங்கன்னு சொல்லுங்க, அதுக்குள்ள ஏற்பாடை நான் பண்ணி தரேன்.
ஆமாங்க.
அதுதான் உங்களை நான் கூட்டிட்டு வந்தது, தனியா கூட்டிட்டு வந்தது.
ஆமாங்கய்யா.
இனிமேல் சிக்னல்லையோ ரோட்லயோ நீங்க நிக்க கூடாது. சரி, உங்களுக்கு என்ன செஞ்சா நீங்க உங்க வீட்டோட இருக்க முடியும்?
ஐயா நாங்கள் ஒரு தட்டு வண்டி ஒன்று இருக்குங்கய்யா.
யார்கிட்ட இருக்கு?
எங்கள் இந்த சம்சாரத்தோட தம்பிக்கிட்ட இருக்குங்கய்யா.
சரி.
அந்த தட்டு வச்சாலும் நாங்கள் எதாவது கீரை வியாபாரமோ தக்காளி வியாபாரமோ காய்கறி வியாபாரமோ பண்ணிக்கிட்டு நாங்கள் அதை வச்சு என் பிள்ளைகளை வச்சு நான் காப்பாற்றிக்குவோங்கய்யா.
ம். அப்ப அப்ப என்ன இப்ப நான் அது எங்க இருக்கு வண்டி?
அது வந்து மதுரையில் இருக்குங்கய்யா.
மதுரையில இருக்கு.
ஆமாங்கய்யா.
உங்கள்கிட்ட உங்க ஒய்ஃப் ஒரு தம்பிகிட்ட இருக்கு.
ஆமாங்கய்யா.
அதை வச்சு இப்ப நீங்க அதுல காய்கறி போட்டு உங்களால வித்துற முடியுமா?
ஆ வித்துற முடியுங்க, என்னால் முடியுங்க ஐயா.
ஏன் இவ்வளவு நாள் அதை செய்யாம இருந்தீங்க?
அதுக்கு பணம் இல்லை, ஒன்றும் இல்லை, எனக்கு கொடுத்து உதவுறதுக்கு ஆளும் இல்லை யாரும் எனக்கு.
ஆ
அதனால தாங்க நான் இந்த இந்த மாதிரி சிக்னல்லையும் பாய் தெருவில் போய் பிச்சை எடுக்கிறதுக்கும் இதுக்கு மாதிரி நான் இருக்கேன்.
ஆ சரி, இப்போ நான் பணம் கொடுத்தா உங்களால அங்க போய் அதை ரன் பண்ணிட முடியுமா?
நீங்கள் ஏதாவது
நடத்திட முடியுமா?
ஆ ரன் பண்ண முடியுங்கய்யா, ரன் பண்ண முடியுங்க.
ஆ நீங்க சப்போர்ட்டா பாத்துக்குவீங்களா?
ஆ ஆ
உங்களுக்கு தெரியுமா காய்கறி விற்கிறதுக்கெல்லாம்?
ஆ அது தெரியும்.
ஆ உங்க பாத்துருவாங்களா? அதெல்லாம்
ஆ பார்த்துருவாங்க. நான் கவரில் கட்டி போட்டோம்னா அவங்க பாட்டுக்கு இந்த இவ்வளோ க கவரோட வந்து இந்த ரேட்டுன்னு சொல்லி கொடுத்துருவாங்க.
கொடுத்துருவாங்க.
ஆமாங்க,
சரி, இப்போ நான் இது செஞ்சா கண்டிப்பா உங்களால செஞ்சிட முடியுமா? இப்போ திருச்சியில நீங்க சொன்னீங்க, இப்போ நானே உங்களை வாங்கன்னு வண்டி காய்கறியில இருந்து எல்லாம் எடுத்து கொடுத்துருவேன்.
செஞ்சிட முடியுங்க ஐயா. நம்ம வீடு இங்கே கிடையாது இல்லைங்க நமக்கு, நமக்கு மதுரை தாங்க. நாங்கள் அன்றாட பொழப்பு பார்த்துட்டு அங்கே வந்து ஆ கண்டிப்பாக செய்ய முடியுங்க.
ஆ அதனால தான் நானும் யோசிக்கிறேன். சரி, இப்போ இதுக்கு நான் பணம் கொடுத்தா நீங்க செஞ்சிட முடியுமா போயிட்டு? ஆ
நீங்கள் இவ்வளோ தூரம் தேடி வந்து எங்களுக்கு உதவி பண்ணும்போது
ம்.
உங்களை ஏமாத்துற எவ்வளோ ஏமாற்ற முடியாதுங்க.
நான் கண்டிப்பாக செய்வேங்க. நான் கண்டிப்பாக செய்வேங்க.
நீங்கள்
பிள்ளைங்களை பிரிஞ்சு ஒரு தாய் தந்தையோட வேதனையை அது ஏன்னா அன்னைக்கு நீங்க சொன்னீங்க, என் பிள்ளை நான் இல்லைனாலும் என் பிள்ளைங்களை
ஆமாங்கய்யா.
அதுங்களுக்கு ஒரு இடம் வாங்கணும், சம்பாதிச்சு வாங்கணும்னு பார்க்குறோம், எங்களால் முடியல.
பார்த்துக்கோங்க, என் மனைவியை பார்த்துக்கோங்க. நீங்க ஆ
ஒரு காது கூட குத்தலைங்க இன்ன வரைக்கும்.
ஒரு இடம் கார் என்ன குத்தலை, வயசுக்கு வந்து கார் குத்தலை, ஒன்றும் குத்தலை.
பாவம் பிள்ளைகளுக்கு.
பிள்ளைங்களுக்கா?
செய்யணும் மனசாலே ஒரு
ஆமாங்க, யாரும் கொடுத்து உதவ ஆள் கிடையாது எங்களுக்கு.
உங்களுக்கு ஒரு ஆள் இல்லை.
அது இல்லாமல் நாங்களும் இப்படியே சுற்றிக்கிட்டு இருக்கோம்.
உங்களை மாதிரி யாரும் வர மாட்டாங்க.
ஒரு ரூபா கூட நம்மள்ட்டையும் தங்க மாட்டேங்குது, அன்றாட செலவாயிடுது.
பிள்ளைங்களுக்கு காது கூட குத்தலையா?
ஆமாங்கய்யா, ரொம்ப கஷ்டத்துல இருக்கோம் நாங்களும்.
பெரிய பிள்ளைய ஆக போகுது, வயசு வர போகுது, காரு முட்டி போயிரு, குத்த முடியல எங்களால.
வயசுக்கு வர போறாங்க பிள்ளைங்க. நீங்க ரெண்டு பேரும் ரோட்ல திறமை இருந்தீங்கன்னா அந்த பிள்ளைங்களுக்கும் அசிங்கம், உங்களுக்கும் அசிங்கம்.
ஆமாங்க. ஆமாங்க.
வேண்டாம், நீங்க வந்து உழைக்கணும்னு ஆசைப்படுறீங்க, அதுக்கு முதல்ல கஷ்டப்படுறீங்க, அதை முதல்ல நான் தரேன், ஜாமான் வாங்கி தரேன்.
ஆமாங்க. சரிங்க.
இப்போ நான் உங்களை எல்லாம் பணம் கொடுத்து உங்களை பஸ் ஏற்றி விட்டா உடனே ஊருக்கு போயிருவீங்களா?
ஆ உடனே போயிடுவோங்கய்யா.
கேட்ட பணத்தை தரேன், சரியா?
சரிங்க.
உங்க மேல எனக்கு அதீத நம்பிக்கை இருக்கு. நீங்க போய் கடையை வந்து உங்க பிள்ளைங்களை வச்சு ஓப்பன் பண்றீங்க, காய்கறி கடையை உங்க பிள்ளைங்களை வச்சு ஓப்பன் பண்றீங்க.
ஆ ஆமாங்க.
நம்ம அம்மா அப்பா காய்கறி கடை தள்ளுறாங்க அப்படிங்கிற எண்ணம் அந்த பிள்ளைங்க மனசுலயே வரணும், சரியா?
ஆமாங்க. ஆமாங்கய்யா.
நம்ம அம்மா அப்பா கஷ்டப்பட்டதோட காலம்லாம் முடிஞ்சிருச்சு, இனிமே நல்லா இருக்காங்க அப்படின்னு நினைக்க வைக்கணும்.
ஆ
எனக்கு அதான் வேணும்.
ஆமாங்கய்யா.
ஆ சரி, ஆனா உடனே நீங்க கிளம்புங்க, நீங்க கேட்ட பணத்தை நான் தரேன்.
சரிங்க. சரிங்க.
நீங்க போய் நேரா கா அந்த வண்டி எடுத்து நல்லா சுத்தம் பண்ணிட்டு காய்கறி என்னென்ன காய்கறி என்னென்ன உங்களால் செய்ய முடியுமோ பக்கத்துல ஊதுபத்தி வாங்கி வச்சுக்கோங்க, அதுக்கும் நான் பணம் தரேன்.
ஆ சரிங்க. சரிங்க.
வச்சு நீங்க என்ன உங்களால் செய்ய முடியுமோ, இனிமே கையேந்த போகக்கூடாது.
சரிங்க. சரிங்க.
நீங்க ரெண்டு பேரும் இனிமே உழைச்சு சம்பாதிக்கிறீங்க அப்படின்னு ரெண்டு பிள்ளைங்களும் உணரணும், நீங்களும் அவங்கள அதுல இருந்து முன்னுக்கு கொண்டு வரணும்.
ஆமாங்க.
இதுல பணம் இருக்கு, இந்த பணத்தை வச்சுக்கோங்க.
சரிங்க.
நீங்க கேட்ட பணம் இருக்கு, பாக்கெட்ல வச்சுக்கோங்க.
சரிங்க.
கேட்ட பணம் இருக்கு, இந்த பணத்தை எடுத்துட்டு போய் உடனே காய்கறி வண்டியை ரெடி பண்ணிக்கோங்க.
சரிங்க. சரிங்க.
நீங்க கேட்ட நான் செஞ்சுட்டேன். இப்ப நான் கேட்டது என்னது?
சரிங்க. நல்லா இருக்கணும் வாழ்க்கையில, எந்த கஷ்டமும் படக்கூடாது.
ம் ம்
அதே மாதிரி இந்த மாதிரி தெருவில் வந்து பிச்சை எடுக்கக்கூடாது.
அவ்வளவுதான் நான் கேட்கறது.
ஆமாங்க. இனிமேல் இந்த காலத்துலேருந்து நாங்கள் முன்னேறி ஒரு வண்டி போட்டு இனிமேலாவது நாங்கள் ஒரு பிஸ்னஸ் மேனாக ஆகணும்.
அடுத்து நீங்க இதுல இருந்து எந்த லெவலுக்கு போகணும்?
எந்த ஒரு ஒரு ரெண்டு படி ஏறியாச்சுன்னா மூணாவது படி ஈஸியாக ஏறிடலாங்கய்யா.
இப்ப நான் ஏத்தி விட்டுட்டேன், இதுல இருந்து நீங்க ஏறிக்கணும்.
சரிங்க. சரிங்க.
சரியா? உழைப்பை வந்து முதலீடா வைங்க.
சரிங்க.
உழைப்பை முதலீடா வச்சீங்கன்னா ஈஸியா நீங்க வெற்றியை ஈஸியா எடுத்துடலாம்.
சரிங்க. ஐயா கஷ்டப்பட்டாதாங்க பத்து ரூபா சம்பாதிக்க முடியும். மறுபடியும் என்னை தேடி வருவீங்க.
வந்து பாருங்க.
நான் நல்லபடியாக ஆன விட்டு நான் மறுபடியும் உங்களுக்கு ஒரு ஃபோன் போடுவேன்.
ம்
நான் நல்ல சூழ்நிலை இருக்கேன், வந்து பாருங்க அப்படின்னு உங்களை நான் கூப்பிடுவேன்.
அது இந்த வார்த்தையே போதும். நீங்க உங்க பிள்ளைங்க நல்லபடியா பாத்துக்கோங்க.
ம் சரி. சரிங்க.
கையோட வாங்க. நானே சாப்பிட்டீங்களா இல்லையா காலையில?
இன்னும் இல்லைங்க, சாப்பிடணும்.
ஒரு ட்ரிப் உதவி பண்ணாங்க, அதோட அதுக்கப்புறம் வரமாட்டாங்கன்னு நான் நினச்சேன். ஆனால் கூப்பிட்ட கையோட வந்தீங்க, மேலும் நல்லது செஞ்சீங்க எனக்கு.
பஸ் ஸ்டாண்ட் வந்தாச்சு.
ஆ சரிங்க.
ஆ மதுரை பஸ்ல ஏற்றி விட்டுறேன்.
ஆ சரிங்க.
இந்தாங்க பஸ்ஸுக்கும் பணம் தரேன். ஆ பஸ்ஸுக்கு வச்சுக்கோங்க.
ஆ சரிங்க.
என்ன பார்த்து பத்திரமா.
ஆ ஆ சரிங்க.
இந்தா பஸ்ஸுக்கும் பணம் இருக்குதுல வச்சுக்கோங்க.
ஆ சரிங்க. ஆ
பார்த்து நல்லபடியா தொழிலை தொடங்குங்க.
கண்டிப்பாங்கய்யா.
வாழ்க்கையில முன்னுக்கு வந்து காமிக்கணும் ரெண்டு பேரும்.
கண்டிப்பாக முன்னேற்றத்துக்கு வந்துடுவாங்கய்யா.
சரியா?
சரிங்க.
ஆ போலாமா?
ஆ சரிங்க.
எனக்கு என் தட்டில் சாப்பாடு இருந்தால் பத்தாது, என் பக்கத்து தட்டில் இருக்கிறவனுக்கும் சாப்பாடு இருக்கணும், அவன் நல்லா இருக்கணும். அப்போ நான் கடவுளை கும்பிட்றேன்.